Hi friends, mini vlog முந்நூற்றி நாற்பத்தி ஏழு வியாழக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்து எழுபத்தி ஆறு எழுநூறு. காலையில் டிஃபனுக்கும் சரி லஞ்சுக்கும் சரி பசங்களுக்கு தேங்காய் பால் சாதம் செஞ்சு கொடுத்துட்டு மீல் மேக்கர் சுக்கா செஞ்சு கொடுத்துட்டு நல்லா விருப்பப்பட்டு ஆசையாக சாப்பிட்டு பேக் பண்ணி கொடுத்தேன். கொண்டுட்டும் போயிட்டாங்க. என்ன மீல் மேக்கர் சுக்காவில் கொஞ்சம் காரம் தான் தூக்கலாயிருச்சு, மற்றபடி எல்லாமே ஓகே. வியாழக்கிழமை அப்படின்றதுனால க்ளீனிங் வேலை இருந்தது. வீடெல்லாம் மாப் போட்டு முடிச்சுட்டு பூஜை பொருள்லாம் தேய்ச்சி எடுக்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமைனால இந்த வேலையை செஞ்சால் தான் வெள்ளிக்கிழமை பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட முடியும். காலையிலே எழுந்திரிச்சு. அதனால் முன்னேற்பாடுகள் மிக முக்கியம். மதியம் லஞ்சுக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சொரக்காய் பொரியல் வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு தயிரை தாளிச்சிட்டு எனக்கு கருப்பு கவுனி கஞ்சி வச்சேன். அது நாளைக்கு வரைக்கும் போகும்ல இருக்குது. கொஞ்சமாக ஊற வச்சு அரிசி எடுத்து அது என்னமோ ரெண்டு ஆளுக்கு ரெண்டு நாளைக்கு வர்ற மாதிரி இருக்குது. தயிரும் தாளித்து வச்சாச்சு. மிளகெல்லாம் தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சிடலாம். ரொம்ப டயர்டாயிட்டேன். மதியானம் கருப்பு கவுனி கஞ்சியை குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை அப்படின்ட்டு உட்காந்து குடித்தாச்சு. அவ்வளோ ஒரு டயர்டாக இருக்குது காலையிலேருந்து வேலை பார்த்தது. மீல் மேக்கர் சுக்காவை மறந்துட்டேன். அதுக்கப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஈவினிங் வந்து வாக்கிங் போயாச்சு. வாக்கிங் போகிறது கூட விட்றதில்ல, கையை பிடிச்சிக்கிட்டே கீழே விழுகிற மாதிரி. ஏழு மணியை போல் வந்து கோதுமை ரவை உப்புமா சாப்பிட்டாச்சு. இந்த டீயை குடிக்காமல் தலைவலி எடுத்துருச்சு. அதனால் கொஞ்சமாக சக்கரை போட்டு டீ குடிச்சு முடிச்சுட்டு பாத்திரமெல்லாம் தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சு போட்டு தூங்க போகணும். இல்லாட்டி காலையில் சாமி கும்பிடையில இதெல்லாம் கழுவிட்டு இருக்கணுன்ட்டு எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு பூஜை பொருட்கள்லாம் சந்தனம் குங்குமம் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சாச்சு. பாய், நாளைக்கு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மினி விலாக் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு வியாழக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்து எழுபத்தி ஆறு எழுநூறு. காலையில் டிஃபனுக்கும் சரி லஞ்சுக்கும் சரி பசங்களுக்கு தேங்காய் பால் சாதம் செஞ்சு கொடுத்துட்டு மீல் மேக்கர் சுக்கா செஞ்சு கொடுத்துட்டு நல்லா விருப்பப்பட்டு ஆசையாக சாப்பிட்டு பேக் பண்ணி கொடுத்தேன். கொண்டுட்டும் போயிட்டாங்க. என்ன மீல் மேக்கர் சுக்காவில் கொஞ்சம் காரம் தான் தூக்கலாயிருச்சு, மற்றபடி எல்லாமே ஓகே. வியாழக்கிழமை அப்படின்றதுனால க்ளீனிங் வேலை இருந்தது. வீடெல்லாம் மாப் போட்டு முடிச்சுட்டு பூஜை பொருள்லாம் தேய்ச்சி எடுக்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமைனால இந்த வேலையை செஞ்சால் தான் வெள்ளிக்கிழமை பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட முடியும். காலையிலே எழுந்திரிச்சு. அதனால் முன்னேற்பாடுகள் மிக முக்கியம். மதியம் லஞ்சுக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சொரக்காய் பொரியல் வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு தயிரை தாளிச்சிட்டு எனக்கு கருப்பு கவுனி கஞ்சி வச்சேன். அது நாளைக்கு வரைக்கும் போகும்ல இருக்குது. கொஞ்சமாக ஊற வச்சு அரிசி எடுத்து அது என்னமோ ரெண்டு ஆளுக்கு ரெண்டு நாளைக்கு வர்ற மாதிரி இருக்குது. தயிரும் தாளித்து வச்சாச்சு. மிளகெல்லாம் தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சிடலாம். ரொம்ப டயர்டாயிட்டேன். மதியானம் கருப்பு கவுனி கஞ்சியை குடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை அப்படின்ட்டு உட்காந்து குடித்தாச்சு. அவ்வளோ ஒரு டயர்டாக இருக்குது காலையிலேருந்து வேலை பார்த்தது. மீல் மேக்கர் சுக்காவை மறந்துட்டேன். அதுக்கப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஈவினிங் வந்து வாக்கிங் போயாச்சு. வாக்கிங் போகிறது கூட விட்றதில்ல, கையை பிடிச்சிக்கிட்டே கீழே விழுகிற மாதிரி. ஏழு மணியை போல் வந்து கோதுமை ரவை உப்புமா சாப்பிட்டாச்சு. இந்த டீயை குடிக்காமல் தலைவலி எடுத்துருச்சு. அதனால் கொஞ்சமாக சக்கரை போட்டு டீ குடிச்சு முடிச்சுட்டு பாத்திரமெல்லாம் தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சு போட்டு தூங்க போகணும். இல்லாட்டி காலையில் சாமி கும்பிடையில இதெல்லாம் கழுவிட்டு இருக்கணுன்ட்டு எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு பூஜை பொருட்கள்லாம் சந்தனம் குங்குமம் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சாச்சு.